தவெக கட்சியில் ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு அதிரடி மாற்றங்கள், அதிரடி முடிவுகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தவேகானுடைய அந்த ஒரு ஒரு தேர்தல் களத்தை நோக்கி போகிற அந்த வேகம், இதெல்லாம் வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயத்தில் இருக்குது. கரெக்டான ஒரு தேர்வு தான் விஜயோட தேர்வு அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. வந்து நீங்கள் ஆதவ் அர்ஜுன் மேலே நிறைய விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட உடனே வந்து ஒரு பிரசாந்த் கிஷோர் கூட ஒரு மீட்டிங், அப்புறம் வந்து மற்ற கூட்டணி பற்றி பேசுறது, அப்புறம் இந்த வருகிற 2026 தேர்தல் களத்தை எப்படி இந்த சோசியல் மீடியாவை கொண்டு எதிர்கொள்வது, இந்த மாதிரியான ஐடியாக்கள். அதை தான் சொல்கிறது வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த், ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கர் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா. ரைட்டு. இப்போ என்னென்னா இப்போ வந்து லேட்டஸ்டான தகவல், ஆதவ் அர்ஜுனா கிட்ட விஜயே ஒரு முக்கிய பொறுப்பை கொடுத்துருக்காரு. அது ஆதவ் அர்ஜுனா ஐடியாவா அது விஜயோட ஐடியாவான்னு தெரியல. வந்து இந்த மாவட்ட செயலாளர்களை களை எடுக்கிற வேலை, இல்லை மறுசீரமைப்பு செய்கிற வேலை அப்படின்னா ரெண்டும் என்ன, மறுசீரமைப்பு களை எடுக்கிற வேலை அப்படின்னா ஓகே. இது வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் 4 கட்டமாக ஒரு 95 மாவட்ட செயலாளர்களை விஜயே நேரடியாக நேர்காணல் நடத்தி அவங்க வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த பதவிக்கு கோடிகளில் லட்சங்களில் பணம் பேரம் பேசப்பட்டது உண்மை, இல்லது அந்த அந்த அளவுக்கு வேல்யூவான ஒரு விஷயம். அது பேரம் பேசுறதா இல்லையான்னு தாண்டி அந்த அளவுக்கு வேல்யூவான ஒன்று. ஏன்னா இவங்களுக்கு ஈஸியாக எடுத்து கையில் கொடுத்துட்றோம் அப்படின் பொழுது அசால்ட்டாக அதை ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போகிறாங்கன்றதுக்காக ஒவ்வொருத்தர்கிட்ட கிளிப்பில் சொல்கிற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல் வந்து. அப்புறம் அந்த உற்சாகத்தில் மாவட்ட செயலாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து கிரேனில் கொண்டு வந்து மாலையை போடுறது, பூவை தூவுறது, டிராஃபிக் ஜாம் பண்ணுறது, இதெல்லாம் நடந்தது. அது கடும் விமர்சனமாச்சு, மக்களுக்கே எரிச்சலானாங்க. அப்புறம் சில பேருக்கெல்லாம் வந்து போக்குவரத்து போலீஸாரே வந்து வழக்கெல்லாம் பதிவு பண்ணாங்க, ஃபைன் போட்டாங்க. அப்புறம் ஏங்க இன்னும் வரவே இல்லை, அதுக்குள்ளே என்னங்க அலப்புறன்ற மாதிரியான விஷயங்கள் வந்து விஜயே நேரடியாக அவர்களுக்கு ஃபோன் போட்டு கண்டித்ததாக ஒரு தகவல். கண்டிப்பாக கண்டிச்சிருப்பார், கண்டிக்க தான் வேண்டும். ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், ஒரு மாஸ் ஹீரோ, 250 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ, அந்த சம்பளத்தை உதறிவிட்டு ஒரு ஒரு பெரிய ஓப்பனிங்கில் இருக்கிற ஒரு நபர் அரசியலுக்குள்ளே இதெல்லாம் வேணாயான்னு விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும். வந்தாச்சு. சரி, இப்போ என்ன மாவட்ட செயலாளர் மீதான ஒரு மறுசீரமைப்பு, அது களை எடுக்கிற வேலை என்ன அப்படின்னா, இன்னும் 95 பேர் தாங்க மாவட்ட செயலாளர் போட்டு மீதியெல்லாம் இருக்குது, வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அதற்கான நேர்காணல் இன்னும் ஒரு 2-3 நாளில் தொடங்கிட போகுது. வருகிற 26ஆம் தேதி பொதுக்குழு செயற்குழு முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான அந்த பொதுக்குழு செயற்குழு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க போகிறார்கள். அதுவும் கூட்டணி பற்றியான முடிவு. அது என்னன்னு நான் சொல்கிறேன் வந்து. ஓகே, இந்த மாவட்ட செயலாளர்களுடைய விஷயம் என்ன, எங்கே பூதாகரமாக ஆச்சு அப்படின்னா, இடையில அந்த அலப்புறம்லாம் பண்ணாங்க இல்லைங்களா, அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ சமீபத்தில் விழுப்புரம் மாவட்ட செயலாளர், அவருடைய மைத்துனர்னு நினைக்கிறேன், ஆமாம், அவருடைய மைத்துனர் ஒரு 13 வயசு பெண்ணிடம் பாலியல் சீண்டல் விவகாரம் ஏற்பட்டு போக்சோ சட்டம் போட்டு தேடிக்கிட்டு இருந்து அதில் இந்த மாவட்ட செயலாளருடைய பேர்லாம் அறிவுப்படுத்தி இவங்களுடைய மனைவி பேர்லாம் இதுவாகி இவரை கூட தலைமறைவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது வந்து. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து சில இடங்கள்ல வந்து களப்பணியாற்ற மாட்டேன்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிற நோக்கத்தில் வந்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து அது சொல்லுவாங்களே 10 போட்டு 100 எடுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காங்க. சில இடங்கள்ல வந்து இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு அப்படி ஒன்றும் தனித்துவமான செல்வாக்கு எதுவும் இல்லை. தனித்துவமான செல்வாக்குனா எப்படி, பண ரீதியாக, ஜாதி ரீதியாகவா, அல்லது மக்கள் பணியாற்றுவதில் அப்படின்னா மூணுத்தையும் சேர்த்து கூட சொல்லலாம் வந்து. இதெல்லாம் தான் சேர்த்து தான் ஒரு கள ஆய்வை நடத்தியிருக்காங்க ரகசியமாக, அதுவும் ஆதவ் அர்ஜுன் தலைமையில். இப்போ அவர்கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளர் விவகாரம் தான் பெரிய விவகாரமாக ஊடகங்களில் பேசப்பட்டது. ஏன்னா நீங்கள் வந்து குழந்தைகள் அணி, அப்புறமா சிறுவர்கள் அணி, சிறுமிகள் அணி இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏங்க இப்படிலாம் வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ரெண்டாவது ஆண்டு இதோ நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாம் ஆண்டு விழாவும் சேர்த்து கொண்டாட போகிறாங்க. இந்த ஒரு வருடத்தில் இவ்வளோ பெரிய கட்சியாக தமிழகத்தில் மாறி இருக்குதுன்னா அது ஒன்லி ஒன் விஜய் தான் காரணம். அது இப்போ கூட்டணிலாம் பேச வந்திருக்காங்க. சரி, இந்த மாவட்ட செயலாளர்கள் யார் யாரெல்லாம் நீக்கப்படுவார்கள், யார் புதிதாக நியமிக்கப்படுவார்கள், மீதமுள்ள மாவட்ட செயலாளர்களுக்கான நேர்காணல் விரைவில், அதை ஒரு 2-3 நாளில் எப்படி நடைபெறும், அந்த லிஸ்ட்டில் மாற்றங்கள் என்ன அப்படின்னு உள்ளே இறங்கி அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கார், களை எடுத்துக்கிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கூட்டணி பற்றியான பேச்சு வந்து தொடர்ந்து போய்கிட்டே வந்தது. கூட்டணி விஜய் யாருடன் கூட்டணி, விஜய் நிச்சயமாக அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து. இதில் ரெண்டு விதமான, நம்ம ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் பார்த்தோம்னா, ஆந்திரா பாணியில் பண்ண போகிறாங்களா அல்லது வந்து கர்நாடகா பாணியில் பண்ண போகிறாங்களா? இது என்ன ஆந்திரா பாணி கர்நாடகா பாணி அப்படின்னு. ஆந்திராவில் ஓகே, சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் அந்த டீலிங் இருக்கு இல்லைங்களா, நாங்கள் ஜெயிச்சா நான் முதல்வர், பவன் வந்து துணை முதல்வர், இப்போ அப்படி தான் இருக்கார். எடப்பாடி ஜெயிச்சா அவர் முதல்வர், விஜய் துணை முதல்வர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 80 சீட்டு கூட்டணியில் தருவதாக, தவெகவுக்கு தருவதாக ஒரு பேச்சுவார்த்தை, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. இப்படி ஒரு முடிவு வந்தால் அது வந்து விஜயோடைய கட்சிக்கு ஒரு பலமாக இருக்குமா? ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் அவர் சொன்னதுன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு, எங்களுடைய கொள்கைக்கு உடன்பட்டு யார் வருகிறார்களோ அவர்களோட தான் நாங்கள் கூட்டணி வச்சுப்போம் அப்படின் பொழுது, இப்போ இப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அப்போ அதிமுகவினுடைய கொள்கைக்கு, அதிமுகவினுடைய கட்டாயத்துக்கு, அதிமுகவினுடைய வற்புறுத்தலுக்காகத்தான் நீங்கள் போய் ஒரு துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட்டு உங்கள் கொள்கையெல்லாம் ஓரங்கட்டிட்டீங்களே, விக்கிரவாண்டி வி சாலையில் பேசுனதெல்லாம் பொய்யா அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை மக்களிடம் தவெக மீது குறைந்துவிடும் என்பதற்காக இந்த ஆந்திர அரசியல் பாணி கிடையவே கிடையாது. சரி, அப்போ கர்நாடகா அரசியல் பாணி என்ன அப்படின்னா, கடந்த ஆட்சியில் மதசார்பற்ற ஜனதா தளமும் பாஜகவும் இணைந்து ஒரு ஆட்சி அமைச்சாங்க வந்து. ரெண்டு பேரும் வந்து சரிபாதியாக தொகுதியை பிரிச்சுக்கிட்டாங்க. தமிழகத்துலேயும் அது மாதிரி பார்த்தீங்கன்னா 234 தொகுதியை சரிபாதியாக தவெகவும் அதிமுகவும் பிரிச்சுக்கிட்டு வெற்றி பெற்றால், ஒருவேளை வெற்றி பெற்றால் 2.5 வருஷம் தவெக, 2.5 வருஷம் அதிமுக, 2.5 வருஷம் விஜய், 2.5 வருஷம் எடப்பாடி அப்படின்னு இதை தான் அங்கேயும் பண்ணாங்க. மதச்சார்பற்ற ஜனதா தளமும் பாஜகவும் 2.5 வருஷம் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதுவும் பெரிய சர்ச்சையாயிடுச்சு. இதுக்கு ஓகேவா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதுவும் போயிட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நிச்சயமாக விஜய் தனித்து நின்றால் ஒரு கணிசமான ஓட்டு சதவீதத்தை காட்ட முடியும். ஆனால் பெருவாரியான வெற்றி, ஒரு சின்ன வெற்றி தொகுதிகள் ஒரு 5 எம்எல்ஏ அப்படின்னா கூட சாத்தியம் கிடையாதுங்க வந்து. அது விஜய்க்கே தெரியும். சரி, அப்போ கூட்டணி தான் முடிவு அப்படின்பொழுது ஏன் கூட்டணியை அறிவிக்காமல் இருக்கிறார் அப்படின்பொழுது, நிச்சயமாக கூட்டணினா நீங்கள் திமுக கூட இருக்க முடியாது, பிஜேபி கூட இருக்க முடியாது, வேற கம்யூனிஸ்டுகள் கூட வாய்ப்பே இல்லை ராசா இந்த அளவுக்கு. அப்போ அதிமுக தான். இப்பயே கூட்டணி பற்றி சொல்லிட்டோம்னா மத்தியில் ஆளுகிற பிஜேபி, மாநிலத்தில் ஆளுகிற திமுக ரெண்டு பேரும் சும்மா இருப்பாங்களா? பணபலம், படைபலம், அதை தாண்டி அரசியல் செல்வாக்கு உள்ள அவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, களம் இறங்கிடுவாங்க. அப்போ வந்து ரைட்டு, அப்போ கூட்டணி பற்றி இப்போ நேரடியாக இப்போ டிக்ளேர் பண்ணவே கூடாது. இன்னும் 14 மாதம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலுக்கு ஒரு 3 மாதத்துக்கு 90 நாட்களுக்கு முன்னாடி இல்லை ஒரு 60 நாட்களுக்கு முன்னாடி தவெகவும் அதிமுகவும் கூட்டணின்ற ஒரு விஷயத்தை அதிமுக தவெகவும் ரெண்டு பேரும் சேர்ந்தே கூட வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னன்னா இப்போ சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக உள்ளே இறங்கி களம் இறங்கி பீஸ் பீஸாக ஆக்கிடுவாங்க. இதுக்காக சொல்லலை வந்து எந்த ஆளும் கட்சி, இப்போ நீங்கள் வந்து தவெகவே ஆளுங்கட்சியாக இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த நேரத்தில் வேற ஒரு புது கட்சி வருது, அதிமுகவே ஆளுங்கட்சியாக இருக்குது, வேற ஒரு புது கட்சி வருதுன்னா எல்லாரும் தான் செய்வாங்க வந்து. இங்கே எல்லாரும் வந்து ஆட்சிக்கான ஒரு விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, பதவி நாற்காலிக்கான ஒரு விஷயம் அது. குறிப்பாக விஜய் தொடர்ச்சியாக மத்தியில் ஆளும் பாஜகவையும் மாநிலத்தில் ஆளும் திமுகவையும் கடுமையான விமர்சனங்கள் செய்து கொண்டு வருகிறார். அந்த விமர்சனங்களை அவர் வந்து மாற்றவே இல்லை. அதுவும் குறிப்பாக பரந்தூருக்கு சென்று வந்த பிறகு விஜயோடைய செல்வாக்கு, விஜயோடைய படைபலம் இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. விஜய் போய் வந்தது ஒரு நேஷனல் மீடியாவுடைய ஒட்டுமொத்த மீடியாவுடைய செய்தியாக மாறிச்சு. அவர் என்னதான் panaiyur இல் இருந்துக்கிட்டு அஞ்சலி அம்மாள் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார், அப்புறம் இவங்க பெரியார் சிலைக்கு, அம்பேத்கர் சிலைக்கு இவங்கெல்லாம் மாலை போடுகிறார்னு விமர்சனங்கள் இருந்தால் கூட வந்து விஜய் வெளியே வந்து மக்களை சந்திக்கிறார். அப்புறம் விஜய் வெளியே வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். விஜய் வெளியே வருகிறார், ஒரு பிரச்சனையை பேசப்போகிறார் அப்படின்னா அது மீடியாவில் பூதாகரமான ஒரு பிரச்சனையாக பேசப்படும் என்பது ரெண்டு ஆளும் கட்சிகளுக்கும் தெரியும். இதெல்லாம் தாண்டி இந்த கூட்டணி விவகாரத்தில் ஏன் ரெண்டு பேருமே வந்து மௌனம் சாதிக்கிறார்கள் அப்படின்னு நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். வேலூரில் நடந்த ஒரு கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி ஓப்பனாகவே அடித்தார், நாங்கள் வந்து ஒரு பெரிய கட்சியுடன் கூட்டணி வச்சுக்க போகிறோன்னு. என்னப்பா பெரிய கட்சி இங்கே இருக்குது? கண்டிப்பாக திமுக கூட கிடையாது, காங்கிரஸ் கூட கிடையாது, பிஜேபி கூட கிடையாது, கம்யூனிஸ்ட் கூட கிடையாது, அப்போது தவெக தான்.
அது ஏறக்குறைய சூசகமாக கூட சொல்லலை, வந்து நேரடியாக சொல்லிட்டாரு. இதுதான் ஒரே ஒரு காரணம். அப்போ அறிவிச்சோம்னா பிரச்சனை ஆகிடும், வந்து அந்த பிரச்சனை இல்லை. இதெல்லாம் மீறி சரி, jananayagan படத்தினுடைய படப்பிடிப்பு இன்னும் ஒரு 4 நாளில் முடியுது. முடிந்த பிறகு அந்த மக்களை சந்திக்கிற பயணம் இருக்கு இல்லையா, அதற்கு பிரமாதமான ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காரா புஸ்ஸி ஆனந்த். ஏன்னா அந்த பொறுப்பை புஷி ஆனந்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் தான் செயல் வீரர். இங்கே ஆதவ் அர்ஜுனா வந்து மாவட்ட செயலாளர்களுடைய அந்த மறுசீரமைப்புலாம் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா, இங்கே மக்களை சந்திக்கிற பயணத்தில் புஸ்ஸி ஆனந்த் வந்து உள்ளே இறங்கி முன்ன வந்து அவர் தான் போ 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 கிளம்பு கிளம்பு கிளம்புன்ற ரேஞ்சில் அவர் கொண்டு போவார். Right, okay. இந்த 14 மாதம் தான் இருக்குது இந்த எலெக்ஷன். இந்த எலெக்ஷனை விஜய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு சில பின்னடைவுகள், விமர்சனங்கள் நிறைய வரதான் செய்ய, இதை எப்படி சமாளிக்க போகிறார் அப்படின்னா அதற்கு ஒரு டீம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு IT wing இருக்குது. இதை தாண்டி இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வருதுன்னா அதுக்கு பதில் அறிக்கை ஒன்று கொடுக்கணும். வேற ஒரு பிரச்சனையை வந்து இவங்க மேலே வைக்கிறாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு இன்னொரு விஷயத்தை வந்து பிரச்சனையாக மாற்றணும். இதற்கெல்லாம் அரசியல் அனுபவம் வாய்ந்த சில ஆட்களை தேர்வு செய்து பனையூரில் ஒரு தனி டீமே வச்சு இயங்குதுங்க. ஐடி விங்கை தாண்டியான ஒரு டீம். சரி, இப்படியெல்லாம் இருந்து இதெல்லாம் தாண்டி எப்போ செய்தியாளர் சந்திக்க போகிறார் விஜய் அப்படின்னா, அதற்கும் ஒரு விஷயம் தாவேக்கால இருந்து வந்தது என்னென்னா, இந்த மாவட்டம் ரீதியாக ஒவ்வொரு ஊராக போகிறாருங்க இல்லையா, அந்த சமயங்களில் அந்தந்த பகுதியில் விஜய் கண்டிப்பாக செய்தியாளர்களை சந்திக்கிற ஒரு விஷயத்தை இருக்கு. நாங்கள் என்ன செய்தியாளர் சந்திக்கலன்றீங்களே, வாங்க சந்திக்கிறேன், என்ன கேள்விகள் கேளுங்க, என்னென்ன ட்ரிகர் பண்ணணுமோ பண்ணுங்க, எனக்கு எதிராக என்ன கேள்வியெல்லாம் ரெடி பண்ணிருங்க. ஏன்னா இன்றைக்கி ஊடகங்கள் நிறைய பெருத்து போச்சு வந்து, அதனால் வந்து யார் நிஜமான ஊடகம் யார் பொய்யான ஊடகம்ன்றது அளவுக்கு தெரியவே இல்லை. வந்து அந்த கேள்வி கணைகள்லாம் ரெடியாக இருக்கும், நான் சந்திக்கிறேன் வாங்கன்னு சொல்லியாச்சு. ஓகே, கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் வந்து, ஒரு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய இதுவாக, இவ்வளோ பெரிய விமர்சனமாக, ரெண்டாவது வந்து விஜய் கட்சிலாம் ஜெயிச்சிருமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த விமர்சனங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக இப்படி கடந்துலாம் போயிடவே முடியாது. வந்து ஏதோ சொல்லுவாங்க இல்லைங்களா, என்ன நடக்கும்னு வந்து ஒரு மேஜிக் தான். அந்த மேஜிக் வந்து 2026 விஜய்க்கு சாதகமாக நடந்து விட்டால் என்ன பண்ண முடியும்? நடந்துட்டா அதான் சொல்லுவாங்க, காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறும்னு. அந்த காட்சிகள் மாறுவதற்கு இன்னும் 14 மாதங்கள் உள்ளது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.